தமிழகத்தில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. நீங்க அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிகமா இருக்க போதுங்க. இந்த மே மாதத்துல வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கொடூரமாக இருக்குமா அல்லது மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்குமா அப்படிங்கிறது குறித்து நம்ம மிக தெளிவா நம்ம விளக்க போகிறோம். ஏன் இப்போ மழை பொழிவுகள் திடீரென்று அதிகரிச்சிருக்கிறது? இத்தனை நாட்கள் கடந்த மே அது அதாவது கடந்த ஏப்ரல் மாதத்துல கிட்டத்தட்ட வெயிலுடைய தாக்கம் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகிய நிலையில் தற்பொழுது மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் பல இடங்களிலும் கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இனி வரும் நாட்களிலும் தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எங்கெங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். நீங்க அதற்கு கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிருக்கோமான்னு செக் பண்ணிக்கோங்க. பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் இனி வரும் நாட்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல இடங்களிலும் முப்பதற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக பதிவாகும். எந்த மாற்று கருத்தும் இல்லை. சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அநேக மாவட்டங்களில் இரவு நள்ளிரவு நேரங்களிலும் இந்த மழை வாய்ப்புகள் அடுத்து வரும் நாட்களிலும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் காலை மற்றும் பகல் நேரங்களில் மழை இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருந்தாலும் மாலை நான்கு மணி அல்லது ஐந்து மணிக்கு பிறகு படிப்படியாக பல பகுதிகளில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இந்த மே மாதங்கள்ல தொடர்ந்து மழை வாய்ப்புகள் அதிகரிக்க என்ன காரணம் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம பேசலாம். இந்த மழையானது மே இறுதி வரை கனமழை தொடர்ந்து மாலை அல்லது இரவு நேரத்துல நீடிக்கக்கூடும். மே மாதம் முடிகிற வரைக்கும் நமக்கு மழை இருக்குங்க. அதனால யாருமே கவலைப்பட தேவையில்ல. மே முடியும் வரை நிறைய மாவட்டத்தில் பலத்த மழை பொறுத்தவரை புரட்டி போடும். குறிப்பா இரவு நேரங்களில் மட்டும் நீங்க கவனமாக இருங்க. எதனால அப்படின்னா இந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப சீக்கிரமா இந்த வருஷம் வந்து தொடங்க போகுது. ஏன்னா கடந்த ஆண்டுகள் அதற்கு முந்தைய ஆண்டுகள்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழை எப்ப இப்பொழுதுமே அந்த மே இருபத்தி ஒன்பது முப்பது அல்லது ஜூன் முதல் வாரத்துல தான் இந்த பருவமழை பொறுத்த வரைக்கும் தொடங்குறத நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த வருஷம் ரொம்ப சீக்கிரமாக முன்கூட்டியே மே பதிமூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக அந்த பருவமழையினுடைய தொடக்கத்தை நம்ம பார்க்கிறோம். தென்மேற்கு பருவமழை இந்த மாதம் சீக்கிரமாகவே தொடங்க இருக்கிறதுனால கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலும் மழை வாய்ப்புகள் தீவிரம் அடைகிறது. அங்கேயும் கன முதல் மிக கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கும். தமிழ்நாட்டிலும் பல பகுதிகளில் மாலை மற்றும் இரவு நேரத்துல கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கிறது. ஆகவே தென்மேற்கு பருவமழை தொடங்க இருப்பதனாலும் கனமழை நமக்கு குறைவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதனால மழை குறைஞ்சிருமோ, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் நமக்கு மழை வந்து வந்துட்டு அதுக்கப்புறம் மழை பெய்யாம போயிடுமோ அப்படிங்கிற எந்த இதுவுமே இல்லை. கனமழை நமக்கு தொடர்ந்து நீடிக்கும். அதுல நிறைய மாவட்டங்கள் எங்கெங்கெல்லாம் பாதிப்புகள் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். உள் மாவட்டங்கள் அதிகமான பாதிப்புகள் ஏற்படும். அடுத்து வரும் நாட்களில் வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள், அதுக்கப்புறம் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட இந்த வட தமிழக உள் மாவட்டங்களில் அநேக இடங்கள்ல மிக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகும். பத்து சென்டிமீட்டர்ல இருந்து பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் ரொம்ப ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் இந்த உள் மாவட்ட பகுதிகளிலும் இனி வரும் நாட்கள்ல பதிவாக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி தென் மாவட்டத்திலும் பல பகுதிகளில் ஏழு அல்லது எட்டு சென்டிமீட்டருக்கும் மேலாக நமக்கு தென் மாவட்டத்திலும் மழை பெய்யும். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நான்குல இருந்து ஆறு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் வரும் நாட்கள்ல பதிவாக வாய்ப்பு. சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்களில் நான்கு முதல் ஆறு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பா நமக்கு வந்து எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளிலும் ஏழு சென்டிமீட்டர்ல இருந்து பத்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அநேக இடங்கள்ல வந்து பதிவாகக்கூடும். இப்படிப்பட்ட ஒரு மழையினுடைய தீவிரம் தான் இனி வரும் நாட்கள்ல நம்ம பார்க்க போறோம். இதுல குறிப்பா அதிகபட்சமா உள் மாவட்டங்கள்ல அதிக மழையானது கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கிருஷ்ணகிரி மற்றும் வேலூர் போன்ற மாவட்டங்களில் உள் மாவட்டங்களில் அதிக மழை வந்து கிடைக்கும். அதனால இந்த கடந்த ஏப்ரல் மாதத்திலே நம்ம வந்து சொல்லிட்டே தான் இருந்தோம், உள் மாவட்டங்கள்ல அதிக மழை பொழிவு இந்த பருவமழை தீவிரம் அடையும் போது நிச்சயமாக இருக்கும்னு. அடுத்தடுத்த வரக்கூடிய நாட்கள்ல தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைவதன் காரணமாக உள் மாவட்டத்திலும் நமக்கு தொடர்ந்து மழை வாய்ப்புகள் நீடிக்கும். பெரும்பாலும் இரவு நேரங்களில் அதிக மழை, குறுகிய நேரத்தில் அதிக மழை எதிர்பாருங்க. சில மணி நேரங்களிலேயே அதிக மழையானது கொட்டி தீர்த்துட்டு போயிடும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில விட்டு விட்டு தான் கனமழை கிடைக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கேயும் நமக்கு மழை இருக்க போறது இல்லை. ஒரு சில மணி நேரங்கள் மட்டுமே நமக்கு மழை இருக்கும், அதுவும் இரவு நேரத்துல. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நூறு சதவீதம் எல்லா பகுதிகளுக்கும் கனமழை கிடையாதுங்க. மதுரையில திண்டுக்கல் மற்றும் விருதுநகர் போன்ற இடங்களில் பகுதியாக பரவலாக கனமழை கிடைக்கும். அதே மாதிரி ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மிதமானதுலேருந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில மாவட்டம் முழுவதுமா கனமழை எதிர்பார்க்க முடியாது. ஏதாச்சும் சில இடத்துல மட்டும்தான் நமக்கு மழை கிடைக்கும் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில. ஆனா அதுவுமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மாவட்டம் முழுவதுமா பெய்யாத பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். அதனால தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி கவலைப்படாதீங்க. மழை பொழிவுகள் பெய்யாத இடங்களுக்கும் படிப்படியாக நமக்கு இனி வரும் நாட்கள் அதிகரிக்கும். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில இப்போதாங்க நமக்கு ஆட்டமே ஆரம்பிச்சிருக்கு. இது வரைக்கும் பெய்த மழையெல்லாம் ஒரு மழையே இல்லை. இதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் போது அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு மற்றும் இன்னும் பல அசௌகரியமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதனால இந்த மழையினால பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர், தேனி, தென்காசியா தான் இருக்க போகுது. அடுத்தடுத்து வரக்கூடிய மா அதாவது மாதங்கள்ல பாதிப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கும். இந்த மழையின் காரணமாக அநேக இடங்கள் நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கும் ஏற்படக்கூடும். இப்பவே பாருங்க, உள் மாவட்டத்துல நிறைய பகுதிகள் தாழ்வான இடங்கள்ல இப்போ வரக்கூடிய கோடை மழை வந்து வடகிழக்கு பருவமழையை விட மோசமாக இருக்கிறது. கொஞ்ச நேரத்துல அதிக மழை வந்து பெய்கிறதுனால அநேக தாழ்வான பகுதிகளில் மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். இந்த கோடை மழையில இந்த அளவுக்கு மழை பெய்கிறது மக்களுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. ஆனா ஒரு சில விவசாயிகள் சந்தோஷப்படுறாங்க, சில விவசாயிகள் தொடர்ந்து கவலையா இருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய தகவல்கள் நீங்க கமெண்ட் செக்ஷன்லையுமே நீங்க அவ்வப்போது தெரியப்படுத்துறீங்க. பெரும்பாலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிறவங்க அதிக மழை பொழிவுகள் வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட உள் மாவட்டத்தில் கண்டிப்பாக தொடர்ச்சியாக கனமழை பொறுத்த வரைக்கும் வலு பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளிலும் கனமழை இடைவிடாமல் பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பகலில் வெயிலும் இரவில் மழையுமாக இருக்கும். ஏன்னா இந்த கடலோர மாவட்டத்துல பகல் நேரங்கள்ல வானம் மேகமூட்டமா இருக்குமானா அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல ஆரம்பிச்சு கடலூர் மாவட்டங்கள் வரைக்கும் நமக்கு பகல் நேரங்கள் அதிக அளவு நமக்கு வந்து மழை இருக்காது, பெரும்பாலும் வெயில் மட்டுமே இருக்கும். மாலை அல்லது இரவு நேரத்தில் பகுதியாக மட்டும் ஒவ்வொரு நாளும் மிதமான மழை பெய்யும். ஆனால் அதுவுமே இனி வரும் நாட்கள் கனமழையாக மாறுவதற்கான வாய்ப்பு அதிகம். டெல்டா மாவட்டத்தில் சில இடத்தில் கனமழை, சில இடங்களில் மிதமான மழையாக இருக்கும். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட ஒரு சில பகுதிகளில் பரவலாக மிதமான மழை மட்டும் விட்டுவிட்டு நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால இரவு நேரங்களிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பல பகுதிகள், பல மாவட்ட பல மாவட்டங்கள்ல இந்த மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கதான் போகிறது. ஆகவே வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் இடைவிடாத மழை பொழிவு விட்டு விட்டு நமக்கு வந்து பதிவாகும். தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையில் வங்கக்கடல் பகுதிகளிலும் அதிக அளவு நமக்கு வந்து தாழ்வு பகுதிகள் உருவாகும். இனிமே அந்த மே பதினைந்து தேதிக்கு அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய தாழ்வு பகுதிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிறது நம்ம பார்க்க முடியும். புயல் சின்னங்கள், தாழ்வு பகுதிகள் அதிக அளவுல நமக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நமக்கு வந்து உருவாகக்கூடும். அதனால தொடர்ந்து நமக்கு தமிழ்நாட்டுல நேரடியாக கரையை கடக்காவிட்டாலும் தொடர்ந்து வடக்கு திசை நோக்கி நகர்ந்து ஒன்று நமக்கு மேற்கு வங்கம் அல்லது மியான்மர் போன்ற போன் இடங்கள்ல நமக்கு பரவலாக மழை கிடைக்கும். இருந்தாலும் தமிழ்நாட்டுல நேரடியாக கரையை கடக்காவிட்டாலும் ஓரளவுக்கு நம்ம கனமழை பொறுத்தவரை பெரும்பாலான பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க நான் மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.